சாட்டர்டே ஆஃப்டர்நூன் நாங்கள் வந்து சரவணா ஸ்டோர் போயிருந்தோம். போன உடனே என் பையன் கரும்பு ஜூஸ் வேணும்னு அடம் பிடிச்சிட்டான். நான் வாங்கி கொடுத்தாதான் நான் வந்து இங்கே இந்த இடத்த விட்டே நகருவேன் அப்படிங்கிற மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டான். சரி ஓகே, அவங்க அப்பாவுக்கு ஒன்று அவனுக்கு ஒன்றுன்ட்டு 2 கரும்பு ஜூஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். நாங்கள் வந்து குரோம்பேட் சரவணா ஸ்டோருக்கு தான் போவோம். இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே ஒரு சொட்டு தண்ணி கூட ஊற்றாம அப்படியே நமக்கு கரும்பு சாறை எடுத்து நமக்கு வந்து ஜூஸாக கொடுப்பாங்க. நமக்கு வந்து குடிக்கும்போது கூட நமக்கு வந்து நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க.
அப்படியே எடுத்தாராங்களாங்க, அப்படியே எடுத்தாராங்க.
தண்ணி அந்த மிக்ஸ் பண்ண அந்த இது ஃபீலே இருக்காது, அவ்வளோ அருமையாக இருக்கும்.
ஊற்றும் போது வீடியோ எடுப்போமா? ஏன்னா இவன் நல்லா
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் என்ன, 2 ஜூஸை வாங்கி பையனும் அவங்க அப்பாவும் சேர்ந்து குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்தாங்க, இவன் வேணும், இவன் விளையாடலாங்க. நான் ஊற்றும் போது வீடியோ எடுக்கிறேன்.
பக்கத்தில் என் பொண்ணு எனக்கும் வேணும்னு கொஞ்சோண்டு கேட்க, சரி 1.5 வயசு தான் ஆகுது, ரொம்ப கொடுக்கக்கூடாதுன்ட்டு கம்மியாக கொடுத்து முடிச்சிட்டோம் அவளுக்கு.
நான் வீடியோவே எடுக்காம அப்படியே எடுத்துருக்கீங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். Thank you friends.